நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 20, 2025 மீனராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன். மீனராசிக்காரங்களே, கடந்த 2.5 நாளாக உங்களை சந்திராஷ்டமம் ஏற்பட்டு நிறைய விதமான மன கஷ்டத்துலையும் குழப்பத்திலையும் நீங்கள் இருந்திருப்பீங்க. சில பேருக்கு உடல்நலத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். எல்லாமே இன்னையிலிருந்து தீரக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாள், சரிங்களா? ஸோ முயற்சி செய்யுங்க, உண்மையாக இருங்க, எல்லாமே சரியாக போகும். நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையில் நிறைய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்னும் குழப்பங்கள் நிச்சயமாக இருக்குது. இருந்தாலுமே இன்றைய நாளில் கடவுள் வழிபாடு மட்டும் நீங்கள் கடவுள் மேலே முழுமையான ஒரு நம்பிக்கையை வைங்க, சரிங்களா? இயக்கமே இறைவன் தான். இந்த பஞ்சபூதங்கள், நவக்கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், இந்த ஆகாயம், நிலவு, சூரியன், மண், காற்று அனைத்துமே இறைவனுடைய படைப்பு தான். இந்த படைப்பிலிருந்து நம்ம உருவானதான் மனிதனுமே. நமக்கு கோள்கள் தவறான ஒரு அமைப்பில் இருக்குது. உங்களுக்கு 7.5 ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்குது, கோச்சார ரீதியாக சந்திராஷ்டமும் போயிட்டுருக்கு. என்ன துன்பங்கள் வந்தாலும் சரி, இறைவனை மட்டும் நீங்கள் விடாமல் நீங்கள் பக்தியோடு இருங்க, உண்மையான பக்தியோடு இருங்க, எல்லா துன்பமும் பறந்து போயிடும், சரிங்களா? இப்போ 7.5 வந்துருச்சு, ஜென்மம் வந்துருச்சு, கவனமாக இருக்கணும், வேலை கிடைக்காது, செய்யக்கூடிய வேலை நமக்கு போயிடும், வேலையில் நிம்மதி இருக்காது, நம்முடைய பாஸு, கூட வேலை செய்கிறவங்க நம்மளை துரோகம் பண்ணுறாங்க, நமக்கு ஒன்றுமே தெரியாத மட்டம் தட்டுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமான நிலைமைகள் உங்கள் கூட இருந்தாலும் சரி, இதை மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. மீனராசிக்காரங்களுக்கு உரிய ஒரு தெய்வம் குரு பகவான், தட்சிணாமூர்த்தி, திருச்செந்தூரில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் முருகப்பெருமானை நீங்கள் எப்பொழுதுமே வழிபட்டு வரணும். உங்கள் வீட்டில் அவருடைய திருவுருவ ஃபோட்டோவை வச்சு தினமும் காலையில் எழுந்திரிச்ச உடனே அவர் முகத்தை பார்க்கணும். அதுதான் உங்களுக்கான பரிகாரம். முருகப்பெருமானையும் குரு பகவானையும் நீங்கள் கண்டிப்பாக வழிபட்டு வரணும். குறிப்பாக உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய இல்லை பழமையான கோயில்களில் இருக்கக்கூடிய யானைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய ராசிநாதன் பலம் பெறுவதன் மூலமாக உங்களுக்கு பலம் கிடைத்து தனவரவு கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய துன்பங்கள் படிப்படியாக குறையும். சில பேருக்கு எதிர்பாராத விதமாக கால்லேயே அடிபட்டுட்டே இருக்கும், சரிங்களா? எலும்புகள்லேயே அடிப்படுற மாதிரியே இருக்கும். அது எல்லாமே தடுக்கிறதுக்கு துன்பங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய வலிமை வேண்டும், சரியா? அந்த வலிமையை கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ண பண்ண இறை வழிபாடும் உண்மையான அன்பும் நேர்மையான அமைப்பும் தான் உங்களை காப்பாற்றும். 7.5 ஜென்மச்சனி போன்ற விஷயங்கள் நடக்கும் பொழுது யார் ஒருவர் எவ்வளோ துன்பம் வந்தாலும் நேர்வழியிலேயே பயணிக்கிறாரோ, சனி பகவான் கடைசியில் போகும்போது அள்ளி அள்ளி கொடுத்துட்டு போவார். அதனால் நேர்மையை மட்டும் கடைப்பிடிங்க. சூதான விஷயத்துக்கு போகாதீங்க, சூதாட்டத்துக்கு போகாதீங்க. தவறான பெண் சேர்க்கை ஏற்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கணும், ஓகேங்களா? அதுக்கு உங்கள் மனசை நீங்கள் கட்டுப்படுத்தணும். காதல், காதலி, விவாகரத்து, மனைவி மீது இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை, நெகட்டிவாக திங்க் பண்ணுறது, எல்லாமே எதிர்மறையாக நடக்குது அப்படின்னு நம்மளே பயந்துக்கிறது, நம்மளை வந்து எல்லாருமே தாழ்வு மனப்பான்மையோட ஒரு தாழ்வாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளே தாழ்த்திக்கிறது, எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நாள், ஒரு அமைப்பும் போயிட்டுருக்கு. ஆனால் அப்படி எதுவுமே கிடையாது. நீங்கள் முயற்சி செய்யணும். உங்களோட சோம்பல் தன்மையை நீங்கள் தூக்கி போடணும். உண்மையாக இருக்கணும். உங்களுடைய உண்மையை பார்த்துட்டு உங்களோட உயர் அதிகாரிகளே உங்களை மதிப்பாங்க. ஸோ கவலைப்படாதீங்க. கடவுள் இருக்கிறார். கடவுள் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கிறார். இந்த பூமியில் நம்ம வாழ்கிறதுக்கு இடம் கொடுத்தவரே அவர் தான், சரிங்களா? எவ்வளோ துன்பம் வந்தாலும் நீங்கள் அவர் தான் நினைக்கணும். அதை விட்டுப்புட்டு நான் எவ்வளோ பெரிய ஆள், நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன், நான் இருக்கிறனால தான் குடும்பமே ரன் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிற கர்வம்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா சனி பகவான் சேர்த்து தான் அடிப்பார். ஸோ அதை நான் பேர் சொல்லிடுறேன். நிதானமும் பொறுமையும் தாழ்வு மனப்பான்மையும் இறைவனிடம் பயபக்தியும் இருந்துச்சு அப்படின்னா மீனராசிக்காரங்களுக்கு எல்லா நாளுமே நல்ல நாள் தான். இன்றைய நாள் அருமையான நாளாகவே உங்களுக்கு அமையும். நன்றி.